மேல்பட்டு ஓடிய பல தேட்டர்களில் ஓடிய படம்.
பிரம்மாண்டமான படம்.
ஆமாம், அன்னைக்கு இருந்த உச்ச ஸ்டார்களெல்லாம் வந்து இவருடைய படத்தினுடைய வசூலை பார்த்து நம்மளுடைய ஸ்டார் லெவலுக்கு இவர் வளர்ந்து கொண்டு வருகிறார் என்று ஒரு அச்சத்தோடு பயணித்து கொண்டிருந்த காலகட்டம் அது. ஆமாம், 2012 கடைசி படம் இல்லை, 2012 அவருக்கு வந்த பீக்கில் இருந்ததுக்கப்புறம் வந்த படம்.
அதான் தொடர்ந்து பீக்கில் இருந்த டைம்.
அதுக்கப்புறம் இந்த 12 ஆண்டுகள் அவருக்கு ஒரு இடைவேளை இந்த திரைத்துறையில். அவருடைய கொள்கை என்னென்னா, 44 படங்கள் நடித்திருந்தார். அனைத்து படங்களும் ஹீரோ தான். அந்த ஹீரோவாக நடித்து 40 படம் அதில் வந்து சூப்பர் ஹிட் படங்கள், 40 படங்களும். அப்போ இந்த நிலையில் இருக்கும்போது நான் அடுத்து நடித்தாலும் சைடு கேரக்டரோ இல்லை கெஸ்ட் ரோலோ இல்லை வந்து first half and second half அப்படிங்கிற ரோலோ ஏதோ நிறைய வாய்ப்புகள் வந்தது. அதை வந்து மக்கள் நாயகன் ramarajan அவர்கள் வேண்டாம், நல்ல கதை அம்சத்தோட கதையின் நாயகனாகவோ கதாநாயகனாகவோ வந்தால் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால் ஒரு 12 ஆண்டுகள் அவருக்கு அதில் இடைவெளி ஏற்பட்டது.
எம்ஜிஆர் வந்து திரைப்படங்களில் புகைப்பிடிப்பதோ மது அருந்துவதோ அந்த மாதிரி உடைய காட்சி எதுவுமே வைக்க மாட்டார்.
இல்லை,
அதே மாதிரி தான் ramarajan அவங்களும் அவங்களுடைய படங்களை நம்ம பல படங்களை பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
எந்த படத்திலுமே புகைப்பிடிக்கிற மாதிரியோ மது அருந்துற மாதிரியோ ஒரு இருக்காது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக.
அதாவது எம்ஜிஆருடைய வழியை அவர் அப்படியே என்ன பின்பற்றார்.
அதிகமாக ஒரு படம் பார்த்தது எம்ஜிஆருடைய படங்கள் மனசில் அவருக்கு பதிஞ்சிருச்சு. அதனால் அந்த எம்ஜிஆருடைய கொள்கைகள் பூரா பிடிச்சதுனால அவர் அந்த எம்ஜிஆருடைய கொள்கை தாய்மார்களுக்கு எவ்வளோ ஆழமாக பாசமாக அந்த தாய்மார்கள் எம்ஜிஆர் மேலே இருக்காரு அப்படிங்கிறத அவர் தியேட்டரில் வேலை செய்யும்போது நேரடியாக பார்த்துருக்காரு. அதனால் எம்ஜிஆருடைய கொள்கை மேலே, எம்ஜிஆர் மேலே இந்த தாய்மார்கள் இருக்க பற்றும், இவருக்கு தாய்மார்கள் இருக்க பற்றும் அந்த எம்ஜிஆர் கொள்கை அவருக்கு மேலே ரொம்ப ஈடுபாடாயிடுச்சு. இல்லை, கொஞ்சம் காணாமல் போனாருன்னு சொல்ல முடியாது.
அரசியலையும் காணாமல் போயிட்டார். இல்லை, அரசியல் அவரால் ஜொலிக்க முடியல. இல்லை,
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் நம்ம வந்து அதுக்கப்புறமா வந்து இந்த இந்த இவருடைய இயக்கத்தை கலைத்த பிறகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அம்மா அணியில் போய் சேர்றாரு.
ஜெயலலிதாட்ட போய் சேர்ந்தார்.
1998 திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ஆகிறார். நேரடியாக ஒரே எலெக்ஷனில் தான் சந்திக்கிறாரு. அந்த எலெக்ஷனில் மாபெரும் வெற்றி அடைகிறார். அதனால் அவர் மக்களால் அரசியலில் ஜொலிக்கக்கூடியவர் தான், வெற்றி பெறக்கூடியவர் தான். இன்றைக்கும் மக்கள் வந்து அவரை ஏற்றுப்பாங்க. அவருடைய
பிறகு அரசியலேருந்து விலகிட்டார். வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய அரங்கத்திற்கு சாமானியன் படத்துடைய நாயகன் ramarajan அவருடைய தீவிர ரசிகர் என்பதை விட ராமராஜனுடைய வெறியர் என்று விட சொல்லலாம். அவர் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவருடைய பெயர் மதன் காமராஜ். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சமீபத்தில் வலைத்தளங்களில் இந்த சாமானியன் படம் ரிலீஸ் அன்னைக்கு உங்களுடைய போஸ்ட் ஒன்று பார்த்தேன்.
ஆமாம், சந்தோஷம்.
அதில் வந்து அந்த முதல் ஷோவில் போய் படம் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்
பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து நீங்கள் உங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த படம் பார்த்து வந்து வெளியே வர ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே இனிப்பு வழங்குனீங்க.
ஆமாம்,
ஏன்னா அந்த அளவுக்கு ramarajan மேலே அதிக பற்று உண்டா உங்களுக்கு?
நிச்சயமாக. நான் வந்து ராமராஜனுடைய முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர் 1987ஆம் ஆண்டு வந்தது. அந்த படம் வந்த காலத்திலிருந்து, அந்த படம் பார்த்ததுலேருந்து அவருடைய ஒரு தீவிர ரசிகனாக மாறிட்டேன். அதனால் அவர் அதுக்கப்புறம் திரையுலகில் அவர் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டார். கரகாட்டக்காரன் படம் எல்லாருக்குமே தெரியும். 400-500 நாளுக்கு மேல்பட்டு ஓடிய பல தேட்டர்களில் ஓடிய படம்.
பிரம்மாண்டமான படம்.
ஆமாம், அன்னைக்கு இருந்த உச்ச ஸ்டார்களெல்லாம் வந்து இவருடைய படத்தினுடைய வசூலை பார்த்து நம்மளுடைய ஸ்டார் லெவலுக்கு இவர் வளர்ந்து கொண்டு வருகிறார் என்று ஒரு அச்சத்தோடு பயணித்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அந்த காலத்திலேருந்து அவரோட ரசிகராக இருந்தார். பின்பு 2012 அவருக்கு ஒரு கடைசியாக மேதை என்ற ஒரு படம் வந்தது. அந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு ஒரு 12 வருஷம் அந்த திரைத்து உலகில் வந்து ஒரு சின்ன ஆமாம், 2012 கடைசி படம் இல்லை, 2012 அவருக்கு வந்த பீக்கில் இருந்ததுக்கப்புறம் வந்த படம்.
மேதை படம் தான் அவர் கடைசி படம். அதான் தொடர்ந்து பீக்கில் இருந்த டைம்.
அதுக்கப்புறம் இந்த 12 ஆண்டுகள் அவருக்கு ஒரு இடைவேளை திரைத்துறையில். இடைவேளை என்றால் அவருக்கு வந்து படம் இல்லாமல் இல்லை. அவருடைய கொள்கை என்னென்னா 44 படங்கள் நடித்திருந்தார். அனைத்து படங்களும் ஹீரோ தான். அந்த ஹீரோவாக நடித்து 40 படம் அதில் வந்து சூப்பர் ஹிட் படங்கள், 40 படங்களும். அப்போ இந்த நிலையில் இருக்கும்போது நான் அடுத்து நடித்தாலும் ஹீரோவாக தான் நடிக்கணும், கதாநாயகனாக தான் நடிக்கணும், மக்களும் இந்த ரசிகர்களும் என்னை வந்து கதாநாயகனாக தான் ஏற்றுப்பாங்க, அதனால் நான் கதாநாயகன் வந்தால் தான் நடிப்பேங்கிற பொசிஷனில் அவர் இருந்தார். அப்போ சைடு கேரக்டரோ இல்லை கெஸ்ட் ரோலோ இல்லை வந்து first half and second half அப்படிங்கிற ரோலோ ஏதோ நிறைய வாய்ப்புகள் வந்தது. அதை வந்து மக்கள் நாயகன் ramarajan அவர்கள் வேண்டாம், நல்ல கதை அம்சத்தோட கதையின் நாயகனாகவோ கதாநாயகனாகவோ வந்தால் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால் ஒரு 12 ஆண்டுகள் அவருக்கு அதில் இடைவெளி ஏற்பட்டது. இப்போ 2024 ராகேஷ் டைரக்ஷனில் ப்ரொடியூசர் மதியழகன் தயாரிப்பில் சாமானியங்கிற படம் இப்போது ரிலீஸ் ஆகிருக்கு மே 23ஆம் தேதி. ரொம்ப வெற்றிகரமாக ஓடி இருக்கு. படமும் நல்லா வந்திருக்கு. அருமையான படம், மக்களுக்கு தேவையான ஒரு கருத்து, படம் ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லை, நீங்கள் ராமராஜனுடைய ரசிகர்களால படம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா எப்படி?
இல்லை, பொதுவாக நான் வந்து ramarajan ரசிகருங்கிறது உள்ளத்தில் அது உண்மை, ஒரு பக்கம் பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நான் ஒரு சினிமா ரசிகன் வேறு. ramarajan மக்கள் நாயகன் ராமராஜனுடைய நடிகர் ரசிகருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சினிமா ரசிகன், சினிமா விமர்சகன். நான் வந்து தியாகராஜ பாகவதர் சூப்பர் ஸ்டாராக நடித்த காலத்து படங்களை கூட நான் உன்னிப்பாக கவனித்து பார்க்கக்கூடியவன்.
ஓ
PU Chinappa super ஸ்டாராக இருக்கும்போது அவருடைய படங்களையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவன். அடுத்து புரட்சித் தலைவர் MGR வந்து மிகப்பெரிய கோலோச்சிய காலகட்டம், சிவா நடிகர் திலகம், கலைத்தாயின் தலைமகன் நடிகர் திலகம் நடித்த படங்கள், அடுத்து கலரஞ்சகமான டைரக்டர் பாக்கியராஜ், அனைத்து படங்களையும் நான் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து அதனுடைய நிறைகுறைகளை அலசி ஆராயக்கூடிய ஒரு ரசிகன் என்று வைத்துக்கொள்ளலாம்.
சரி.
அந்த வகையில் பார்க்கும்போது சாமானியன் இந்த காலகட்டத்துக்கு மக்களுக்கு தேவையான ஒரு கருத்து, அது ஒரு நல்ல ஒரு கருத்தோடு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்கிறதுனால நான் நல்ல படம்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ ramarajan மேலே இவ்வளோ ஒரு மிக அதிகப்பெரிய ஒரு பற்று வச்சிருக்கீங்க. அவரை நேரில் சந்திச்சிருக்கீங்களா? அவங்களும் நீங்களும் பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
நிறைய முறையில் சந்திச்சிருக்கிறேன். அவரை நேரடியாக பழகியிருக்கிறோம், அவர்கிட்ட கருத்து பரிமாற்றம் நடத்தியிருக்கிறோம்.
ஓ
சினிமா துறையை இப்போ சம்மந்தமாக இந்த காலகட்டத்தில் இடைப்பட்ட காலகட்டத்தில் அது இல்லாமல் அவருக்கு என்னை நல்ல அறிமுகம் தெரியும். மதன் காமராஜ் அப்படின்னா நம்மளுடைய ரசிகர் இந்த இடத்துல இந்த மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறாருங்கிற அளவுக்கு அவருக்கு தெரியும். அதோட என்னுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் என்னுடைய மகள் திருமணத்தில் அவர் வந்து மகள் குழந்தைகளை வாழ்த்தியது, அதனால் எல்லா விஷயத்துலையும் அவர் கொஞ்சம் எங்கள் அந்த ரசிகர் மேலே, என்ன மாதிரி பல ரசிகர்கள் மேலே அவர் கொஞ்சம் பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான்.
பொதுவாகவே இப்போ ramarajan வந்து அந்த ஒரு இப்போ 2012க்கு அப்புறம் பொதுவாகவே வெளியே வர்றது இல்லை, அவர் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறது இல்லை.
ஆமாம்
இப்போ உங்கள் மகளுடைய திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருக்காருன்னு சொல்லும் போது ஆச்சரியமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எப்படி போய் அழைத்துக்கும் போது அவர் என்ன சொன்னார்?
ம். அப்புறம் நான் போயிட்டு இந்த மாதிரி மகா திருமணம், நான் நீங்கள் வந்து வாழ்த்தணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் அண்ணே அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இப்போ நான் கொஞ்சம் சமீப காலமாக எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் நான் கலந்துக்கல, பொது நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கல, தனியார் நிகழ்ச்சியிலையும் எதுலையுமே கலந்துக்கல, அரசியல் மேடைகளிலே கூட நான் பேசுகிறதில்லை இப்போது. அதனால் நீங்கள் இப்போது என்னை வற்புறுத்த வேண்டாம், நீங்கள் நான் என் வாழ்த்துக்கள் என்றைக்கும் உண்டு அப்படின்னு என்னை சொல்லியிருந்தார். அப்போ நான் திருப்பியும் அவரை வந்து சந்தித்து, இல்லை நீங்கள் கண்டிப்பாக வரணுண்ணே, நீங்கள் வந்தால் தான் எனக்கு மனசு திருப்தி, நான் உங்களுடைய தீவிர ரசிகனை, அதனால் எல்லாருமே நாங்கள் விரும்புகிறோம், நீங்கள் வந்து பிள்ளைங்களை வாழ்த்தணும்னு சொன்னேன். அப்போ அவர் ஒரு தர்ம சங்கடமாக யோசித்தார், எப்படி இவ்வளோ விருப்பமாக ஒரு அன்போடு கூப்பிடக்கூட ஒரு ரசிகனுடைய குடும்ப நிகழ்ச்சியை, ஒரு தரும் திருமண நிகழ்ச்சியை எப்படி நம்ம தவிர்ப்பது என்ற ஒரு மனநிலைக்கு வந்தார். அதுக்கப்புறமும் நான் பார்க்குறேன்னு தான் என்ன சொன்னார். நான் முடிஞ்சால் உறுதியாக வர்றேன்னு சொல்லலை.
உறுதியாக வர்றேன்னு சொல்லலை.
அப்போது சரிண்ணா நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிவிட்டு நான் அவருக்கு அழைப்பு வச்சுட்டு நான் என்னுடைய மகள் திருமண வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். திருமண வரவேற்பன்று அண்ணன் ramarajan அவர்கள் நேரடியாக வந்து பொக்கே கொடுத்து வாழ்த்தினார். எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏன்னா நான் அவருக்கு பெரிய வரவேற்பு பண்ணலான்னு எதிர்பார்த்திருந்தேன். அவருக்காக பெரிய வரவேற்போ பேனர்களோ மற்ற விஷயங்களோ எல்லாம் ஏற்பாடு பண்ணணுங்கிற ஒரு ஏற்பாடோட மனசில் வச்சிட்டு இருக்கும்போது அவர் எதுவும் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நேரடியாக திருமணத்துக்கு வந்தார்.
சரி,
இது ரெண்டு தலைவர்கள் செஞ்சிருக்காங்கன்னு நான் அரசியலில் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், இது நீங்கள் சொல்லும் போது பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு தான் நமக்கு வருதும்.
ஒன்று, ஆமாம், கண்டிப்பாக பெருந்தலைவரை மறக்க முடியாது. அந்த இடத்துல ஒரு சாதாரண தொண்டன் வந்து பெருந்தலைவர்கிட்ட வந்து என் மகள் திருமணத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லும்போது, போயா போ, உனக்கு எனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி அவரை சொல்லி அனுப்பிடுறாரு. அப்போ அந்த தொண்டர் தலைவர் இப்படி சொல்லிட்டாரேங்கிற கொஞ்சம் மன வருத்தத்தோட திருமண வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கும்போது இவர் அந்த திருமண நாள் அன்னைக்கு நேரடியாக அந்த வீட்டுக்கு போய் அந்த மணமக்களை வாழ்த்துறாரு பெருந்தலைவர் காமராஜர். அப்போது அவர் கூட இருந்தவர்கள்லாம் கேட்குறாங்க, என்ன தலைவர் அன்னைக்கு வந்து திருமணத்துக்கு அவர் வந்து கூப்பிடும்போது நீங்கள் இப்படி பேசிட்டீங்க, ஆனால் வந்து இப்போ நேரடியாக நீங்கள் கரெக்டாக டைம் கூட ஃபிக்ஸ் பண்ணாமல் கரெக்ட் டைமுக்கு நீங்கள் வந்து வாழ்த்துறீங்களே அப்படிங்கும்போது பெருந்தலைவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து அவன் ஏற்கனவே கஷ்டப்பட்டவன், நான் வரேன்னு சொல்லிட்டா ஏற்பாடுகளை கடன் கடனை வாங்கி நிறைய பண்ணிடுவான், அந்த சிரமத்துக்கு ஆளாக்க வேண்டாங்கிறதுனால அப்படி சொன்னேன், ஆனால் அவனை நான் தொண்டனை விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற பெருந்தலைவருடைய அந்த தன்மையை தான் அண்ணன் ராமராஜன்ட்ட பார்த்தேன் என்னுடைய குடும்ப நிகழ்ச்சியில்.
ஓகே, இன்னொரு தலைவர் யாரோ சொன்னீங்க?
நிச்சயமாக இன்னொரு தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
சரி,
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் இதே அரசியலில் அவர் ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது இதே ஒரு சம்பவம் தான், ரெண்டும் ஒரே சம்பவம் தான். புரட்சி தலைவர்கிட்டையும் ஒரு தொண்டர் வந்து என் மகா திருமணத்துக்கு வரணுங்காரு. அப்போ அவர் வந்து பார்க்கலாம்ப்பா, நான் என்னால் இப்போ வர முடியாது, தேர்த்து கொடுக்க முடியாது, நான் ரொம்ப ஒரு பிஸி ஷெடியூலில் இருக்கிறேன், பார்க்கலாம், நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ இவரும் கொஞ்சம் அரை மனசோட போய் கொஞ்சம் வருத்தத்தில் தலைவர் இப்படி சொல்லிட்டாரே, நம்ம தலைவர் மேலே இவ்வளோ பாசமாக இருந்தோமே, இப்படி வர முடியாதுன்னு சொல்லிட்டாருன்ட்டு அந்த தொண்டர் போய் திருமணத்தை வேலையை பார்க்குறாரு. திருமணத்தன்னைக்கு இதே பெருந்தலைவர் காமராஜர் எப்படி செய்தாரோ அதே மாதிரி புரட்சி தலைவர் போய் முதலமைச்சருங்கிற எந்த ஒரு பந்தாவஸ்தும் எதுவுமே இல்லாமல் நேரடியாக போய் அந்த மணமக்களை வாழ்த்துறாரு. அதே அந்த ரெண்டு தலைவர்களுக்குள்ள உள்ள அந்த தலைமை லீடர் பண்பை தான் நான் அண்ணன் ராமராஜன்கிட்ட என் குடும்ப நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன்.
எம்ஜிஆரை பற்றி சொன்னீங்க. எம்ஜிஆர் வந்து திரைப்படங்களில் புகைப்பிடிப்பதோ மது அருந்துவதோ அந்த மாதிரி உடைய காட்சி எதுவுமே வைக்க மாட்டார்.
இல்லை,
அதே மாதிரி தான் ramarajan அவங்களும் அவங்களுடைய படங்களை நம்ம பல படங்களை பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
எந்த படத்திலுமே புகைப்பிடிக்கிற மாதிரியோ மது அருந்துற மாதிரியோ ஒரு இருக்காது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக,
அதாவது எம்ஜிஆருடைய வழியை அவர் அப்படியே என்ன பின்பற்றார் அப்படி எடுத்துக்கலாமா?
நிச்சயமா நிச்சயமா. அது எப்படின்னா, அவர் வந்து ஒரு சாமானியனாக இருந்து வந்தவர். நம்ம மக்கள் நாயகன் ramarajan அவர்கள் ஒரு அவரே சொல்லியிருக்கார் இல்லையா, அவருடைய கதையில் நான் வந்து சினிமா தேட்டரில் டிக்கெட் கிழிச்சு திருப்பி நான் அங்கேருந்து பல படங்களை பார்த்து சினிமாவுக்கு வரணும்னு நினச்சி சென்னைக்கு வந்து நான் சாதாரணமாக ஒரு சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்து அப்புறம் டைரக்டராகி அப்புறம் வந்து கதாநாயகனாக மாறினேன். அப்படிங்கும்போது அவர் மனசில் இருந்ததே அதிகமாக அவர் படம் பார்த்தது எம்ஜிஆருடைய படங்கள். அது அவருடைய கேரக்டர் அவருக்கு ரொம்ப பிரதிபலிப்பாயிடுச்சு. எம்ஜிஆர் தான் நம்மளுடைய தலைவருங்கிற மனநிலை மனசில் அவருக்கு பதிஞ்சிருச்சு. அதனால் அந்த எம்ஜிஆருடைய கொள்கைகள் பூரா பிடிச்சதுனால அவர் அந்த எம்ஜிஆருடைய கொள்கை தாய்மார்களுக்கு எவ்வளோ ஆழமாக பாசமாக அந்த தாய்மார்கள் எம்ஜிஆர் மேலே இருக்காரு அப்படிங்கிறத அவர் தேட்டரில் வேலை செய்யும்போது நேரடியாக பார்த்துருக்காரு. அதனால் எம்ஜிஆருடைய கொள்கை மேலே, எம்ஜிஆர் மேலே அந்த தாய்மார்களுக்கு பற்றும், இவருக்கு தாய்மார்களுக்கு பற்றும் அந்த எம்ஜிஆர் கொள்கை அவருக்கு மேலே ரொம்ப ஈடுபாடாயிடுச்சு. அடுத்து அதனால் அந்த இப்போ நம்ம நடித்தாலும் நம்ம படங்கள்லையும் நாம் எம்ஜிஆரை பின்பற்றி மதுவோ சிகரெட்டோ இல்லை வேறு தவறான பழக்க வழக்கங்களோ இந்த வன்முறையான காட்சிகளோ இருக்கக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான முடிவில் இருந்தார். அவருடைய படங்கள் 44 படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தாய்ப்பாசம் இருக்கும். அடுத்து வந்து ஒரு பெண்களை கண்ணியமாக மதிக்கக்கூடிய ஒரு இளைஞனாக நடிச்சிருப்பார். கிராமத்தில் ஒரு கிராமத்துக்கு ஒரு மக்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் அது முன்னணி நின்று செயல்படக்கூடிய ஒரு இளைஞனாக கேரக்டராக பிரதிபலிச்சிருக்காரு. இதை மாதிரி ஒன்று ஒன்றுலேயும் எம்ஜிஆருடைய மாற்று உருவமாகத்தான் அண்ணன் ramarajan பிரதிபலிச்சிருக்காரு. அவருடைய மனசுலையும் அதான் இருந்தது. அதனால் அதை மாதிரியான கதைகளை அவர் தேர்ந்தெடுத்தார். மற்ற மாதிரியான வசூல் தரக்கூடிய பல ஜனரஞ்சமான கதைகளெல்லாம் அவர் வந்து நிராகரிச்சிருக்கார்.
சரி,
அதனால் அவர் எம்ஜிஆருங்கிற வாரிசு சொல்கிறதுக்கு அவருக்கு தகுதி இருக்குது.
எம்ஜிஆர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தாய்மார்கள் பெண்களுடைய மனசுல இடம் பிடிச்சாரு.
ஆமாம்,
அதே மாதிரி ramarajan அவர்களும் ஆண்களை விட பெண்கள் வந்து அவரை ஒரு கொண்டாடின காலங்கள்லாம் உண்டு.
நிச்சயமா.
அந்த அளவுக்கு அவர் மேலே பெண்கள் வந்து ஒரு மரியாதை வச்சிருப்பாங்க, ஒரு பாசம் பற்று எல்லாமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அவர் எம்ஜிஆர் எப்படி இருக்காரோ அந்த அன்பு இவங்ககிட்டயும் வச்சிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு உச்சத்தில் இருந்த ramarajan அவர்கள் திடீரென்று சறுக்குவதற்கு என்ன காரணம்?
அதாவது நீங்கள் இப்போ சொன்னீங்க, ramarajan வந்து எம்ஜிஆர் மாதிரியே பெண்கள் வந்து ramarajan மேலேயும் அன்பு வச்சுருந்தாங்க. நிச்சயமாக தாய்மார்கள் தங்கள் மகனாக நினைச்சாங்க ராமராஜனை, சகோதரிகள் தங்கள் அண்ணனாக நினைச்சாங்க, நடுத்தர பெண்களும் நம் குடும்பத்தில் ஒருத்தராக நினைச்சாங்க. ஏன்னா அந்த அந்த பாச உணர்வு அந்த அண்ணன் ramarajan மேலே வந்தது. அதுவும் கிராமத்தில் அந்த இருக்க அனைத்து பெண்களும் தாய்மார்களும் அவர் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. அதனால தான் அந்த படம் ஃபுல்லாக கிராம ஹிட்டு. எந்த படங்களை எடுத்தாலும் சரியான ரொம்ப வெற்றி படங்களாக, மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படங்களாக வந்தது. அதுக்கு இன்னொரு காரணம், அதோட ஒரு காரணம் என்னென்னா இசைஞானி இளையராஜா அவருடைய பாடல்களும் அந்த படங்களுக்கு உயிரூட்டியது. அதை நாங்கள் மறக்க முடியாது. ரசிகர்ன்ற முறையில் நாங்கள் இளையராஜாவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இன்றைக்கும் சாமானியன் படத்துக்கு அவர் ராமராஜனுக்காகவே இசையமைத்திருக்கிறார். அருமையான இசையை தந்திருக்கிறார். 3 பாடல்களும் முத்தான பாடல்கள். அந்த படத்துக்கு பின்னணி இசை எல்லாம் நல்லா ஒரு அதுக்கு படத்துக்கு கை கொடுத்துருக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் பின்னடைவு, இவ்வளோ தாய்மார்களுடைய பெண்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு கதாநாயகன் ஏன் இந்த பின்னடைவை சந்தித்தார் என்று நீங்கள் கேட்குறீங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி. இது அவர் எப்படி எதனால் ஆச்சுன்னா, 1989ஆம் ஆண்டில் உச்ச ஸ்டாராக இருக்கார் மக்கள் நாயகன் ramarajan அவர்கள். அப்போ அரசியல் எம்ஜிஆர் வந்து 87ல் இறந்துடுறாரு. அப்போ அதிமுக வந்து ஜானகி அணி, ஜெயலலிதா அணி, ஜா ஜெ ரெண்டு அணிகளாக பிரியுது.
இரண்டு அணியா இருந்துச்சு.
அந்த டைமையில் 21 நாட்கள் வந்து அம்மா ஜானகி அம்மா வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்சியை அவங்களால நிலை கொண்டு போக முடியல. அப்போது ரெண்டு அணியாக பிரிஞ்ச காலகட்டத்தில் இந்த ஜானகி அம்மா அணியில் இருந்த ஒரு 4 பேர் அதிமுக அமைச்சர்கள் இன்றைக்கி இருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நான் இதில் சொல்லி அவங்கள பெரிய ஆளாக ஆக்க விரும்பலை.
ஓ,
அவங்க என்ன, ஆமாம், ஏன்னா எங்களுக்கு வருத்தம் இருக்குது. எங்களை மாதிரி ஒரு வெள்ளை மனசு படித்த ஒரு ராமராஜனை, ஒரு மனிதரை, ஒரு கலை தாயின் இளைய மகனை தவறாக வழிநடத்தி ஒரு கட்சி ஆரம்பிக்க வச்சுட்டாங்க.
ஒரு மனிதரை
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க வச்சு நீங்கள் தான் வந்து அடுத்த எம்ஜிஆர்னு ஒரு உருவாக்கி அவரும் நான் அதில் அரசியலில் ஈடுபட்டார், நம்பி அரசியலில் ஈடுபட்டார்.
அதை நம்பிட்டார் அவங்க சொல்றத.
அப்படி ஈடுபட்டக்கூடிய காலத்தில் தான் அந்த திரையுலக பின்னடைவு ஏற்பட்டது. அது ஒரு காரணம்.
அதாவது அவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்னா, அரசியல் போது இவரு வந்து எம்ஜிஆர் மாதிரி பீக்கில் வந்துடக்கூடாது, இவரை எப்படியாவது கொஞ்சம் மட்டம் தட்டணுங்கிற நோக்கத்துல அந்த 4 பேரும் நீங்க கட்சி ஆரம்பிங்க அப்படின்னு ஒரு ஆசை வார்த்தையை கூறி அவரை ஏமாத்திருக்கலாம்ல.
ம் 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 இல்லை, அது அப்படி இல்லை. அவங்க என்னன்னா ஜா ஜேன்னு அணின்னு இருந்தது. அப்போ ஜானகியம்மா அணி வந்து பின்னடைவாயிருச்சு. ஏன்னா அவங்களால அரசியலை தாக்கு பிடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
பண்ண முடியல.
இந்த அரசியல் நிலைப்பாடில் அவங்களால முதலமைச்சராக 21 நாள் நிலைத்தாலும் அவரால் ஆட்சியை கண்டுபிடி பண்ண முடியல. அந்த சூழ்நிலை வரும்போது இந்த ஜானகி அம்மா அணியில் இருந்த அமைச்சர்கள் ஜே அணி, ஜெயலலிதா அம்மா அணிக்கு போக முடியல. போக முடியலன்னா அதுக்கு எதிர்ப்பாக ஒரு அணியை உருவாக்கணும். அதற்கு இன்று சரியான ஆள் யார் எம்ஜிஆருக்கு அடுத்த எம்ஜிஆர்னு யார் இன்னைக்கு மக்கள் ஏற்றுக்கிடுவாங்கன்னா காமராஜனை தான் ஏற்றுப்பாங்க. இப்போ ராமராஜனை கொண்டு வருவோங்கிற எண்ணத்தோடு அவங்க வர்றாங்க. அதனால தான் இந்த நிகழ்வு நடந்தது. அதற்கப்புறம் அவர்களுடைய சுயநலத்தால் இவர் வந்து அரசியலில் கொஞ்சம் வெகுளித்தனமும் இவருடைய கள்ளம் கபடப்பற்ற நடவடிக்கையினால அவர்களுடைய சுயநலத்தினால அந்த அரசியல் செயல்பாட்டில் கொஞ்சம் காணாமல் போனாருன்னு சொல்ல முடியாது.
அரசியலையும் காணாம போயிட்டாரு. இல்ல, அரசியல் அவரால் ஜொலிக்க முடியல. இல்ல
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் நம்ம வந்து அதுக்கப்புறமா வந்து இந்த இந்த இவருடைய இயக்கத்தை கலைத்த பிறகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அம்மா அணியில் போய் சேர்றாரு.
ஜெயலலிதாட்ட போய் சேர்ந்தார்.
1998 திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ஆகிறார். நேரடியாக ஒரே எலெக்ஷனில் தான் சந்திக்கிறாரு. அந்த எலெக்ஷனில் மாபெரும் வெற்றி அடைகிறார். அதனால் அவர் மக்களால் அரசியலில் ஜொலிக்கக்கூடியவர் தான், வெற்றி பெறக்கூடியவர் தான். இன்றைக்கும் மக்கள் வந்து அவரை ஏற்றுப்பாங்க. அவருடைய
பிறகு ஏன் அரசியலேருந்து விலகிட்டாரு?
அந்த அந்த டைமில் எம்பி ஆனார்.
எம்பி ஆனாருங்கிறீங்க. எம்பி ஆனதுக்கப்புறம்
அப்போது அந்த 98 வாஜ்பாய் கவர்மெண்ட் இருந்தது. அந்த கவர்மெண்ட்டை வந்து அம்மா புரட்சி அம்மா வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. அந்த கவர்மெண்ட் வேண்டாம், வேறு நம்ம இந்த கவர்மெண்ட்டு செயல்பட ஆட்சியை கலைக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு டீ பார்ட்டி நடத்தி ஒரே ஒரு ஓட்டில் அந்த ஆட்சி கலைஞ்சு விட்டது.
ஆட்சியை கலைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தாங்க.
1999 திருப்பி தேர்தல் வருகிறது. அந்த நேரம் வந்து இவர் ஒரு ஆண்டுகள் தான் எம்பியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் அந்த எம்பி சீட்டை அவர் விரும்பலை. ஏன்னா அரசியலில் வந்து பார்த்துருக்காரு இல்லையா, அதனால் அந்த டைமில் சினிமாவில் கவனம் செலுத்துவோம்னு நினச்சாரு. அதனால தான் அதை கண்டினியூ பண்ணல அவர்.
இப்போ அவருடைய, அதாவது நீங்கள் திரைப்படத்துறையில் அந்த 12 வருஷத்துக்கு போல வச்சிருந்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் சரிவு ஏற்பட்டுச்சு.
ம்
அரசியல்லையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டார். ஆனதுக்கு அப்புறமும் அது அரசியல் அவரால் மேற்கொண்டு அவரால் பயணிக்க முடியல.
ம் ம்
அதுக்கு பிறகு அதிமுகவுடைய நட்சத்திர பேச்சாளராக அங்கங்கே ஊரில் போய் பிரச்சாரம் பண்ணுறது அந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
வந்தார். ஆமாம்.
ஆனால் அதுக்கு பிறகு அதுலேயும் நாட்டம் குறைஞ்சி போய் அதுலேயும் பின்னடைவு ஏற்பட்டு போச்சு.
இல்லை, அதில் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த இந்த புரட்சித்தலைவி அம்மா வந்து, அதான் புரட்சித் தலைவி அம்மா வந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் வந்து கட்சியை வளர்க்குறதுக்கு பாடுபடுங்க, நீங்கள் கட்சிக்காக உழைங்க, நீங்கள் எல்லா ஆமாம் பிரச்சார மேடைகளையும் சந்திங்க, பிரச்சார மேடையில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி நம்ம கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
உடல் நலமும் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தது. ஏடிஎம்கே.
உடனே அவர் என்ன பண்ணார், எல்லா பிரச்சார மேடைகளையும் எல்லா மீட்டிங்கும் ஏற்றுக்கிட்டார். அதனால் ஊர் ஊராக தமிழகம் முழுவதும் அவர் வந்து பயணம் செஞ்சு அதிமுக வெற்றிக்கு மிகப்பெரிய பிரச்சார பலமாக இருந்தார்.
ஆமாம்,
அவர் ஒரு நட்சத்திர பேச்சாளராக மட்டும் இல்லை, அவர் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம்.
நட்சத்திர பேச்சாளர்ல கூட்டம் கூடும். எம்ஜிஆருக்கு மாதிரி மக்கள் நாயகன்
அவருடைய அவருடைய மீட்டிங்னு சொன்னால் கூட்டம் அன்னைக்கு நல்ல கூட்டமாக வந்துட்டு இருந்தது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் மதுரைக்குள்ள ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்னால தான் அவருக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டது, உடலில் பாதிப்பு ஏற்பட்டது. அதுலனால அவரால் ரொம்ப நாள் படத்துலேயும் திரைத்துறையிலையும் பயணிக்க முடியல, இந்த பக்கம் அரசியல்லையும் வந்து செயல்பட முடியாத காலகட்டங்கள்.
அரசியல்லையும் பண்ண முடியும்.
ஆனால் அந்த அம்மா தான் அந்த மருத்துவ செலவெல்லாம் அதிமுக தான் ஏற்றுக்கொண்டது. அது இப்போ அந்த புரட்சித்தலைவி அம்மா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உடல்நலம் தேறி வந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருக்கட்டும் போது படங்கள் இல்லைன்னொன்னே கொஞ்சம் அது இடையில இப்போ கொரோனா வேறு ஒரு 4 வருஷம் போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் பின்னாடி அமைதியாக இருந்தார். இப்போ திருப்பி ரீபேக் ஆகியிருக்காரு.
இப்போ ரீபேக் ஆகியிருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக
சாமானியன் படத்தில் நடிச்சிருக்காரு. இனிமேல் தொடர்ந்து படத்தில் அவரை பார்க்கலாமா?
நிச்சயமாக பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம், தொடர்ந்து கதாநாயகனாக பார்க்கலாம். இது 45வது படம்.
ஓ, கதாநாயகனாக பார்க்கலாம்.
கதாநாயகனாக பார்க்க, கதாநாயகன் கதையின் நாயகன், இந்த ரெண்டு தவிர வேற இதுக்கு வேற கேரக்டர் பண்ண மாட்டார். 45 படங்கள் வந்து இப்போது 45வது படம் வந்திருக்கு. 100வது படமும் நடிப்பார், 100வது படமும் வெற்றிகரமாக ஓடும்.
இன்னொரு சின்ன கேள்வி, ramarajan அவர்கள் வந்து இந்த அரசியலையும் பார்த்துட்டோம், திரைத்துறையும் பார்த்துட்டோம். அவருடைய குடும்ப வாழ்க்கை கூட அவ்வளவா அவருக்கு மன நிறைவை தரலைங்க தான் சொல்ல முடியும். எப்படி?
இது எல்லாரும் அறிஞ்ச விஷயந்தான். திரைத்துறையில் அவர் nalini அம்மாவை வந்து திருமணம் பண்ணார். அவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகா. அவங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணி வச்சு நிறைவான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டாரு. அதில் எந்த குறையும் இல்லை. ஒரு தந்தையாக இருந்து அதை நிறைவாக செஞ்சுருக்காரு மக்கள் நாயகன்.
ஆமாம்.
மற்றபடி தனிப்பட்ட முறையில் அது நம்ம கருத்து, நாங்கள் ஒரு ரசிகருங்கிற முறையில் நாங்கள் கருத்து சொல்ல விரும்பலை.
சரி, இப்போ பொதுவாகவே ramarajan படம்னா படம் ஓடிட்டு இருக்கும்போது ரசிகர்களுடைய ஆரவாரம் பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம்
இப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இந்த சாமானியன் படத்தில் வந்து நடிக்கிறாரு, ரசிகர்கள் வந்திருப்பாங்க, உங்களை மாதிரி ரசிகர்கள் வந்திருப்பாங்க, பெண்கள் வந்திருப்பாங்க.
ஆமாம், வந்திருக்காங்க.
அப்போ அந்த படம் பார்க்கும்போது காட்சிகளை பார்த்துட்டு ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய ஆக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ம் ம் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த படத்தில் சாமானியன் படத்தில் நிறைய பேக்கப்பில் வந்து பழைய பாடல்கள், இப்போ கரகாட்டக்காரங்கலேருந்து ஒரு பாடல், அவர் பாடல்கள், செண்பகமே செண்பகமே, இந்த மாதிரி பாடல்கள் வந்து பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க.
அவர் நடித்த பாடல்கள்.
அந்த பாடல்கள் ஒலிக்கிற நேரத்தில் தேட்டரில் பெரிய கிளாப் ரசிகர்கள் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருடைய நடிப்பு இதில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டான படமாக இதை எடுத்திருக்காங்க. அந்த அவருடைய நடிப்பை இதை மாதிரி பார்த்ததில்லை. எல்லாருமே வந்து கிராமத்து இளைஞனாகவும் கிராமத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு இளைஞராக பார்த்து எல்லா ரசிகர்களும் தாய்மார்களும் ஒரு விரும்பின காலத்தை இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு நடிகராக இதில் பரிமாணம் பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மரியாதையில் பாரதி ராஜா வந்து கலைத்தாயின் தலைமகன் சிவாஜி கணேசனுக்கு எப்படி ஒரு கேரக்டர் கொடுத்து ஒரு வித்தியாசமாக காட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை கொடுத்தாரோ, அதுபோல் இந்த படத்தில் அவரை ஒரு அதுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் தான் இவருக்கு வந்திருக்கு. அப்போ அவர் அந்த சென்டிமெண்டான காட்சிகள் நடிக்கும்போது ஆண் ரசிகர்களும் பெண்களும் கண்ணீர் விடுறாங்க. உண்மையிலே எனக்கே கண்ணீர் வந்துருச்சு நிச்சயமாக. அந்த அளவுக்கு ஒரு நடிப்பை, முதிர்ச்சியான நடிப்பை கொடுத்துருக்காரு. இனி வரும் படங்களில் அதை மாதிரியான நடிப்பும் அதன் மாதிரியான கருத்தும் இருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.
இந்த உங்களுடைய பெரிய பிஸியான ஷெடியூலில் கூட எங்களுக்கு வந்து கேட்குற கேள்விகள்லாம் அழகாக தெளிவாக மிக பதில் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, அண்ணன்
ramarajan மேலே நீங்கள் எவ்வளோ அன்பு பற்று வச்சிருக்கீங்கிறது உங்களுடைய பேச்சிலே தெரியுது.
ramarajan வந்து ஒரு கலைத்தாயின் இளைய மகன், திரைத்துறைக்கு தேவையான ஒரு கலைஞன், அதை விட தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு தேவையான ஒரு தலைவனாக வரணுங்கிறது எங்களுடைய ஆசை. நிச்சயமாக அவர் வருவார். அடுத்து கலைத்துறையிலையும் அவர் வெற்றி பயணம் தொடரணுங்கிறது எங்கள் ஆசை. எங்களை கூப்பிட்டு ஒரு ரசிகனாக இருந்த என்ன கூப்பிட்டு இந்த மக்கள் முன்னாடி பேச வைத்த நேயர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிண்ணே.
நன்றிண்ணா. நன்றிண்ணா.
நன்றி.